Hello friends, welcome to P K T study time. நாம் இன்றைக்கி ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான CURRENT AFFAIRS தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ நியூஸ் என்ன அப்படின்னா, செங்கோட்டையில் பதினோராவது முறையாக தேசிய கொடியேற்றுகிறார் பிரதமர் மோடி. நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி தில்லி செங்கோட்டையில் வியாழக்கிழமை தேசிய கொடியை ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். ஸோ வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை கொத்தளத்தில் தொடர்ந்து பதினோராவது முறையாக பிரதமர் மோடி தேசிய கொடி ஏற்றுகிறார். ஸோ இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசு சார்பில் இணைய வழியில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வென்ற மூவாயிரம் பேரும் பல்வேறு மாநில மாநிலங்களைச் சேர்ந்த பாரம்பரிய உடையில் இரண்டாயிரம் பேரும் கலந்து கொண்டிருக்காங்க. ஸோ இதில் இருபத்தி மூணு பேர் தமிழகத்தை சேர்ந்தவங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த பாரதம் என்ற கருப்பொருளில் நடப்பாண்டு சுதந்திர தின விழா நடைபெற்றிருக்கு. முன்னாள் பிரதமர்களான ஜவஹர்லால் நேரு பதினேழு முறையும் இந்திரா காந்தி பதினாறு முறையும் சுதந்திர தினத்தில் தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பத்து முறை தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நெடுஞ்சாலைத்துறைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நூற்றி எண்பது பேருக்கு பணி நியமனத்திற்கான உத் உத்தரவுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இன்சுலின் ஊசி மருந்து தேவைப்படும் டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகள் பாதிக்கப்படும் இளைஞர்கள் அதிகம், அதாவது சர்க்கரை நோயால் பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா அப்படின்னு சொல்லி மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சுதந்திர தின விழாவில் ஒன்பது பேருக்கு நல்லாளுமை விருதை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. அரசு துறைகளில் புதுமைகளை புகுத்தி திட்டங்களை செயல்படுத்திய ஒன்பது பேருக்கு நல்லாளுமை விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதுகளை சென்னை கோட்டை கொத்தளத்தில் வியாழக்கிழமை நடைபெற இருக்கக்கூடிய சுதந்திர தின விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு, தேச பிரிவினை பெருந்துயர் நினைவு தின புகைப்பட கண்காட்சியை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி புதன்கிழமை தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தமிழகத்தில் ஆலை கழிவுகள் செயல்பாடுகளை கண்காணிக்க சூழல் கண்காணிப்பு மையம் இருபத்தொம்போது மாவட்டங்களில் மரகத பூஞ்சோலைகள் ஆகியவற்றை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இதற்கான நிகழ்ச்சி சென்னை தலைமைச் செயலகத்தில் புதன்கிழமை நடைபெற்றிருக்கு. தமிழ்நாட்டில் மரகத பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பு செய்யப்பட்டுச்சு. ஸோ அதன்படி முதல் கட்டமாக இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் சாரி இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் அரசு நிலங்கள் தேர்வு செய்யப்பட்டு எழுபத்தஞ்சு பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு, தமிழக குடிமை பாதுகாப்பு மற்றும் ஊர்காவல் படையின் தலைமை இயக்குனர் வன்னியப்பன் பெருமாள், தாம்பரம் காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் உட்பட இருபத்தி மூன்று அதிகாரிகளுக்கு சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் பதக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தொடர்பான பதக்கம் பெறுவோரின் பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சகம் புதன்கிழமை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது போக தகைசால் பணிக்கான பதக்கமும் வழங்கப்பட இருக்கு. ஸோ தமிழக குடிமை பாதுகாப்பு மற்றும் ஊர்காவல் படை தலைமை இயக்குனர் கே வன்னிய பெருமாள், தாம்பரம் காவல் ஆணையரும் கூடுதல் தலைமை இயக்குனருமான அபின் தினேஷ் மோதக் இவங்க ரெண்டு பேருக்கும் தகைசால் பணிக்கான பதக்கம் வழங்கப்பட இருக்கு. நெக்ஸ்ட்டு, சுதந்திர தினத்தை முன்னிட்டு மத்திய காவல் படைகள், மாநில காவல்துறை, சிபிஐ, தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படை உள்ளிட்ட உள்ளிட்டவற்றை சேர்ந்த மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு வீரதீர செயல்களுக்கான குடியரசுத் தலைவரின் பதக்கம் புதன்கிழமை அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் நஞ்சராயன் கழுவேலி பறவைகள் சரணாலயம் உள்ளிட்ட நாட்டின் மூன்று சதுப்பு நிலங்கள் புதிதாக ராம்சார் தலங்களில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய சுற்றுச்சூழல் வளம் மற்றும் பருவநிலை மாறுபாட்டுத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் புதன்கிழமை அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான CURRENT AFFAIRS முடிஞ்சிருச்சு. ஸோ எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.